முன்னொரு காலத்துல ரொம்பவே சக்தி வாய்ந்த முனிவர் ஒருவர் காட்டுக்குள்ள கடும் தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த உலகத்திலேயே யாருக்குமே கிடைக்காத அற்புத சக்திகள் தனக்கு வேணும்னு சொல்லிட்டு கடவுளை நினைச்சு கடுமையா தவம் இருந்தாரு. மழை, வெயில், புயல்னு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கண்களை திறக்காம ஆழ்ந்த தியானத்துல இருந்தாரு. அந்த நேரத்துல சில காட்டுவாசிகள் அவரை கடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ அதுல ஒருவருக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டாரு. அந்த நேரத்துல காட்டுவாசிகள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த மயக்கமானவரை எழுந்திருக்க வைக்க முடியல. ரொம்பவே பயந்துட்டு தவத்துல இருந்த அந்த மகரிஷியை எழுப்பி உதவி கேட்கறதுக்காக கூப்பிட்டாங்க. தவத்துல இருந்து கண் விழிச்ச அந்த மகரிஷி எதிரில் இருந்தவர் மேல ரொம்பவே கோவப்பட்டாரு. தான் இத்தனை நாளா கடுமையான தவத்துல இருந்தேன், என்னை எழுப்பி என்னோட தவத்தை நீ கெடுத்துட்ட அப்படின்னு அந்த காட்டுவாசியை அப்படியே எரிஞ்சு சாம்பலாக வேணும்னு சாபமிட்டுட்டாரு. இதை பார்த்துட்டு இருந்த மற்ற காட்டுவாசிகள் உங்ககிட்ட உதவி கேட்கறதுக்காக தான் உங்களை எழுப்பினதாகவும் திரும்ப தங்களோட நண்பனை உயிரோட தரணும்னு வேண்டிக்கிறாங்க. அந்த மகரிஷி சொல்றாரு, நான் தெரியாம கோவப்பட்டுட்டேன், ஆனா இதற்கான வழி எனக்கு தெரியாது, என்னோட குருவை கேட்டுட்டு நான் சொல்றேன்னு சொல்லி அந்த காட்டுல இருந்து வெளியில கிளம்புறாரு. நான் திரும்ப வர வரைக்கும் உங்க நண்பனோட சாம்பலை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தன்னோட குரு இருக்கிற இடத்த நோக்கி புறப்படுறாரு. தன்னோட குருவை பார்த்து இதற்கான வழியை சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அந்த மகா குரு சொல்றாரு, மனிதனோட முதல் எதிரியே கோபம் தான். உன்னோட கோபத்தால எந்த தப்புமே செய்யாத ஒரு உயிர் எரிஞ்சு சாம்பலா இருக்கு. இந்த செயல் உனக்கான பாவத்தை தான் கொண்டு வந்து சேரும்னு சொல்றாரு. நான் செஞ்ச செயல் ரொம்பவே தவறுதான், இதற்கான மாற்று வழியை சொல்லுங்கன்னு மன்னிப்பு கேட்கிறாரு. சரி, இதற்கான மாற்று வழியை நான் உனக்கு சொல்றேன். விஷ்ணுபுரத்துல இருக்கிற அமுதன் அப்படிங்கிறவரை நீ போய் பார்க்கணும். அவரு மனைவி குழந்தைங்களோட இல்லற வாழ்க்கையில இருக்கிறவரு. அவரோட புண்ணியத்துல பாதிய தானமாக பெற்றுக்கொள், அதை வைத்து நீ சாபமிட்ட காட்டுவாசியை உயிர்ப்பிக்கலாம் அப்படின்னு மகாகுரு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. முனிவரும் அமுதனை தேடி ஊருக்குள்ள போறாரு. கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு அழகான பெண்ணை பாக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு நிறைய கோவப்பட்டு ஒரு முனிவர் இப்படி பெண்ணை பார்க்கலாமான்னு கேக்குறாங்க. முனிவர் மறுபடியும் கோபப்பட்டு, உன்னோட அழகால தான் என்கிட்ட நீ இப்படி பேசுற, உன்னோட அழகெல்லாம் போய் அகோரமா மாறுன்னு மறுபடியும் சாபமிடுறாரு. அந்த பெண்ணும் இளமையான தோற்றம் மாறி அகோரமா பாக்குறதுக்கே ரொம்பவே அசிங்கமா மாறிடுறா. மறுபடியும் முனிவர் நடந்து போய்கிட்டே இருக்காரு. எதிரில் ஒரு சின்ன பையன் நடந்து வரான். அந்த பையன் கிட்ட அமுதன் வீட்டுக்கு எப்படி போகணும்னு கேக்குறாரு. அந்த பையன் கிண்டலா, என்ன சாமி பசி ஆயிடுச்சா, அமுதன் ஐயா வீட்டுல தான் தினமுமே எல்லாருக்குமே இலவசமா சாப்பாடு தராங்க, இந்த வழியா போங்க, உங்களுக்கும் சாப்பாடு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். முனிவருக்கு மறுபடியும் கோபம் அதிகமாகி அந்த பையனுக்கு காது கேட்காம வாய் பேச முடியாத மாதிரி சாபம் விடுறாரு. ஒரு வழியா முனிவர் அமுதனை பார்த்துட்டாரு. அமுதனும் அவரை வரவேற்று உட்கார வைக்கிறான். முனிவர் கேட்கிறாரு, எங்களோட குருவே உங்களை பார்த்து புண்ணியவான்னு சொல்ற அளவுக்கு நீங்க அப்படி என்ன பண்ணுனீங்கன்னு கேட்கிறாரு. நான் அப்படி எதுவுமே பெருசா செய்யல சாமி, என்னோட மனைவி குழந்தைகள் கூட ரொம்ப சந்தோஷமா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னோட குடும்பத்தார்களுக்கும் என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் என்னால முடிஞ்ச உதவிகளை நான் செய்யறேன். கோபம், பொறாமை, போட்டி, பேராசைன்னு என்னோட மனசுல எந்த விதமான கெட்ட எண்ணங்களையுமே நான் வளர விடுறது இல்லை. அப்படின்னா கடவுளை பூஜை செய்யறது, தியானம் பண்றதுன்னு எதுவுமே நீங்க செய்யறது இல்லையான்னு முனிவர் அமுதனை பார்த்து கேட்கிறாரு. நானும் பூஜைகள் எல்லாமே கடவுளுக்கு செய்வேன் சாமி, ஆனா என்னாலான உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யும்போது கடவுள் எப்பவுமே என் கூடவே இருப்பதாவே நான் நினைச்சுக்குவேன். இதையெல்லாம் கேட்டதுமே முனிவருக்கு மறுபடியும் கோபம் வருது. தான் செய்யற பூஜையும் தியானத்தையும் அமுதன் அவமானப்படுத்துறதா நினைச்சு மறுபடியும் கோபப்படுறாரு. அதற்கு அமுதன் சிரிச்ச முகத்தோட, கோபப்படாதீங்க சாமி, அமைதியா இருங்க. நான் உங்களோட பூஜையை பத்தியோ தவத்தை பத்தியோ எந்த விதமான தவறான கருத்தும் சொல்லல.
என்னோட மனசுல இருந்த கருத்தை மட்டும் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா முனிவர் அவர் சொன்னதை கேட்காம இந்த நொடி முதல் உன் கண் பார்வை போகட்டும் அப்படின்னு சாபம் விடுறாரு. ஆனா அவர் விட்ட சாபம் அமுதனுக்கு எந்த விதமான பாதிப்புமே தரல. முனிவர் கோபத்தோட, நீ என்ன கடவுளா, நான் விட்ட சாபம் உனக்கு ஏன் பலிக்கல அப்படின்னு கேக்குறாரு. அமுதன் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நீங்க ஏற்கனவே காட்டுவாசி, இளம் பெண், அந்த சின்ன பையன்னு நிறைய பேத்துக்கு சாபம் விட்டுட்டீங்க. அதனால உங்களோட சக்தி குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி போகட்டும், நீங்க என்கிட்ட கேட்டு வந்த என்னோட புண்ணியத்துல ஒரு பகுதியை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். அந்த புண்ணியத்தோட பலனா உங்களால சாபம் அடைஞ்ச எல்லோருக்குமே சாப விமோச்சனம் கிடைச்சிடும். உங்களுக்கும் நீங்க இழந்த சக்தி மறுபடியும் கிடைச்சிடும். இப்பவே நான் என் மேல கோபப்பட்டு சாப விடுங்க, கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அமுதன் செஞ்ச இந்த செயலால தன்னால திரும்ப எதுவுமே பேச முடியாம அமுதன் கிட்ட நன்றி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தன்னோட குருவை பார்க்க கிளம்பிடுறாரு. நடந்த எல்லாத்தையுமே குரு கிட்ட சொல்லிட்டு இதற்கான விளக்கத்தை கேட்கிறாரு. தவம் செய்யறதால நிறைய சக்திகளை பெறலாம். ஆனா ஆசை, கோபம், போட்டி, பொறாமன்னு எல்லா தீய குணங்களையுமே ஒதுக்கி வச்சுட்டு நம்மாலான உதவிகளை நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு செய்யும் போது அவன் புண்ணியவனாகிறான் அப்படின்னு குரு சொல்றாரு. ஆனா குருவே, அமுதன் எனக்கு அவனோட புண்ணியத்துல ஒரு பகுதியை கொடுத்துட்டான், இப்போ அவனுக்கு அவனோட சக்திகள் எல்லாமே போயிடுமான்னு சந்தேகம் கேட்கிறாரு. அதுக்கு மகா குரு முனிவர் கிட்ட சொல்றாரு, எப்ப அவனோட புண்ணியத்தை உன்கிட்ட தரதுக்கு அவன் முழு மனதோட சம்மதிச்சானோ அவனுக்கு அவனோட புண்ணியத்தோட பலன் இரட்டிப்பாயிடுச்சு. நாம் அன்றாடம் வணங்கும் அந்த பரம்பொருளே அவனுக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு மகாகுரு சொல்லி முடிக்கிறார். இதை எல்லாமே கேட்ட முனிவர், நானும் காட்டுக்கு போய் முழு மனதோட அமைதியா தியானம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட ஆசி பெற்றுட்டு மறுபடியும் காட்டுக்குள்ள போறாரு. இந்த முனிவர் மறுபடியும் கோபப்படுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?